மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு ஒன்பது, பக்தி, கட்டுரை நூத்தி பதினொன்று, என்னையே எனக்கு கொடு. உண்மையான பக்தன் ஒருவன் பரமேஸ்வரனுக்கு பூஜை செய்ய விரும்புகிறான். உடனேயே அவனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்து விடுகிறது. ஈஸ்வரனிடமே கேட்கிறான், ஈஸ்வரா, நான் உனக்கு நான் உனக்கு உபசாரம் செய்வதாக நினைத்து பூஜை செய்தாலும் உண்மையில் அபசாரம் அல்லவா செய்வதாக தோன்றுகிறது. திரிலோகமும் வியாபித்த உன் திருவடியை நான் ஓர் உத்தரணி தீர்த்தத்தால் அலம்ப முடியுமா? விஸ்வாகரமான உன் சரீரத்துக்கு இந்த சிறிய வஸ்திரத்தை கட்டி மூட முடியுமா? உனக்கு நமஸ்காரம் பண்ணினால் என் காலை எந்த பக்கம் நீட்டினாலும் அங்கேயேதான் நீ இருக்கிறாய். ஆனபடியால் உனக்கு நேரே காலை நீட்டிய தோஷம் அல்லவா எனக்கு ஏற்படுகிறது. உனக்கு நமஸ்காரம் பண்ணினால் என் காலை எந்த பக்கம் நீட்டினாலும் அங்கேயும் தான் நீ இருக்கிறாய். ஆனபடியால் உனக்கு நேரே காலை நீட்டிய தோஷம் அல்லவா எனக்கு ஏற்படுகிறது. சரி, பூஜையே வேண்டாம் என்று பிரார்த்தனை செய்ய பார்த்தால் எல்லாம் அறிந்த சர்வஞான உன்னிடம் பிரார்த்திப்பதும் அபசாரமாக அல்லவா ஆகிறது. பிரார்த்தனை என்றால் உனக்கு தெரியாததை நான் கேட்பதாகத்தானே ஆகும். நீ சர்வஞன் என்பதற்கு என் பிரார்த்தனையே பிரார்த்தனையே குறைவு உண்டாக்குகிறது. இருந்தாலும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிற அளவுக்கு நான் குறை உள்ளவனாக இருக்கத்தானே செய்கிறேன். அதனால் அந்த குறை நீங்குவதற்காக உன்னிடம் பிரார்த்திக்கிறேன். அது சரி, எல்லாமான உன்னிடம் எதை பிரார்த்திப்பது? எல்லாமான நீயேதான் நானாகவும் இருக்கிறாய் என்று தெரியாமல் என்னை குறைவுபடுத்தி கொண்டிருக்கிறேனே, இந்த குறையை நீக்கு என்றே பிரார்த்திக்கிறேன். நீ அகண்ட ஆனந்த ஸ்வரூபம், உன்னை தவிர வேறில்லை என்று வேதம் சொல்கிறது. இருந்தாலும் பூரண ஆனந்தமாக உனக்கு வேறாக இப்படி கோணலும் மாணலுமாக குறையோடு நான் ஒருத்தன் இருப்பது போல் தோன்றுகிறதே. இல்லாவிட்டால் அழுது கொண்டு இப்படி நான் ஒருத்தன் பிரார்த்தனை பண்ண வரவேண்டியதே இல்லையே. இப்படி நான் உனக்கு வேறாக இருப்பதாக தோன்றுவதை போக்கிடு. போக்கினால் நீதான் எல்லாமும் நீதான் நானும், அதாவது நான் தான் எல்லாமும் என்றாகும். அதாவது உன்னிடம் நான் இதை கொடு அதை கொடு என்று வெளி வஸ்துக்களை கேட்கவில்லை, என்னையே எனக்கு கொடு என்றே பிரார்த்திக்கிறேன். இப்படி சொல்கிறார் அந்த பக்தர். இந்த ரீதியிலேயே சிவமானசிக பூஜா என்ற ஸ்தோத்திரத்தில் பிரார்த்திக்கிறார் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரால். மஹ்யம் தேசி தேகிச பகவன் மதிய மேவ ஸ்வரூபம் ஆனந்தம், என் ஆனந்த ஸ்வரூபத்தையே எனக்கு கொடு என்கிறார். இப்போது நாம் எல்லோரும் நிஜ நம் நிஜ ஸ்வரூபத்தை விட்டுவிட்டு வேஷத்தில் இருக்கிறோம். நமக்கு வேண்டியவர்களை விட்டுவிட்டால் தவிக்கிறோமே, நம்மையே விட்டுவிட்டதற்கு எவ்வளவு தவிக்க வேண்டும். நம் ஆனந்த ஆத்மஸ்வரூபத்தோடு அதுவே நாமாக எப்போது கலக்கப் போகிறோம் என்கிற தவிப்பும் அதை பற்றிய நினைப்பும் நமக்கு சதா இருக்க வேண்டும். பரமாத்மாவுடன் கலப்பதற்காக இப்படி சகிக்க முடியாமல் தவிப்பதுதான் உண்மையான பிரேமை. அந்த பிரேமைக்குத்தான் பக்தி என்று பெயர். இதற்கு முதல் படியாக வெளிப்பூஜை, கோவில் வழிபாடு எல்லாம் வேண்டியிருக்கிறது.
உலக நினைப்பே ஓயாத காரியமாக இருப்பவர்களுக்கு ஆரம்பத்தில் இவைதான் பரமாத்மாவை நினைக்க சாதனங்களாகும். இந்த கட்டத்தில் சுவாமி கோவிலில் மட்டுமின்றி எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறார். நாமும் கூட அவரேதான் என்று நாம் உணராவிட்டாலும் பரவாயில்லை, மூல விக்கிரகத்தில் தான் சுவாமி இருக்கிறார் என்று நினைத்து கோவில் தூணிலேயே நாம் பிரசாத கையை துடைத்து விட்டு வந்தாலும் பாதகமில்லை. மூல விக்கிரகத்திலாவது சுவாமி இருக்கிறார் என்று பயப்பட்டு அங்கே கையை துடைக்காத அளவுக்கு வந்திருக்கிறோம் அல்லவா? சுவாமி இல்லவே இல்லை என்று நினைக்காமல் எங்கேயோ ஓரிடத்திலாவது சுவாமி இருக்கிறார் என்று பயபக்தியுடன் ஆரம்பித்தாலே போதும். சிரத்தை தளராமல் நம்பிக்கை மாறாமல் அப்பியாசம் செய்து கொண்டே இருந்தால் நாலா வட்டத்தில் சுவாமி எங்கும் இருக்கிறார், எல்லாமாக இருக்கிறார் என்பது புத்திக்கு புரியும். புத்திக்கு புரிவது அனுபவமாக ஆவதற்கு என்னையே எனக்கு கொடு, புத்திக்கு புரிவது அனுபவமாக ஆவதற்கு என்னையே எனக்கு கொடு என்று பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஞானாம்பிகை கிருபை செய்வாள். ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, ஜெய ஜெயசங்கர.